சங்கீதம் நூத்தி பதினாறுல எட்டு, என் ஆத்மாவை மரணத்துக்கும் என் கண்ணீரை கண்ணீருக்கும் என் காலை இடறலுக்கும் தப்புவித்தீர். யாருடைய காலை? அந்த அழகான காலை ஆண்டவர் என்ன செய்யறாரு? வசனத்தின்படி நம்ம நடக்கும் பொழுது இடறல் விடாம வராம ஆண்டவர் பாதுகாத்துட்டு வரான். என்ன செஞ்சிருவாரு? நம்முடைய காலுக்கு இடறல் வராம நம்ம இடறி விழுந்துராதபடிக்கு நம்முடைய கால்களை அவர் பாதுகாக்கிறவர். ஏன்? வசனம் நமக்கு தீபமா மாறும். நம்முடைய பாதம் எப்படி இருக்கு? வெளிச்சமா இருக்கு. அப்ப நம்முடைய கால் இடருமாங்க? இடறதுக்கு வேலையே கிடையாது. பாருங்க, இப்போ நம்முடைய கால் ஒன்றும் இல்லை. இப்போ கால் அழகானவங்க எங்கே வேணா அப்படி போயிடுவாங்களா இஷ்டத்துக்கு? பேசி பாருங்க. உங்கள் கால் பஞ்சு கால் மாதிரி இருக்கு, மெத்து மெத்துன்னு இருக்கு, நல்லா அழகாக இருக்குது. நீங்கள் போட்ட சர்வசாதாரணம் சேத்துல இறங்கி போவீங்க, அப்படி புல்லில் இறங்கி போய் அப்படி போயிடுவீங்களா? நீங்கள் என்ன செய்வீங்க? என்ன பண்ணுவீங்க? பார்த்து காலை வைப்போம். கல் இல்லாத இடத்துல, முள் இல்லாத இடத்துல, சேறு இல்லாத இடத்துல இப்படி காலை என்ன பண்ணுவோம்? பார்த்து பார்த்து. ஏன்? என் கால் அழுக்கடைஞ்சிடக்கூடாது. வாய்த்தான் சொல்லுங்க. என் கால் அசுத்தத்தில் கால் வச்சிடக்கூடாது, தீமையில் வச்சிடக்கூடாது. பாருங்க, யோசிச்சு பாருங்களேன். ஆமாம், அதில் தான் சொல்றாரு. வாசிக்கலாம். நீதிமொழிகள் ஒன்று பதினாறு வாசிக்கலாம். அவர்கள் கால்கள் தீங்கு செய்ய ஓடி ரத்தம் சிந்த தீவிக்கிறதா, தீவிரிக்கிறதாப்பா. தீங்கு செய்ய ஓடுதான் வேக வேகமா. பாருங்களேன், ரத்தம் சிந்த குற்றமற்றவனுடைய ரத்தத்தை சிந்துவதற்கு அது தீவிக்கிறது, தீவிரிக்கிறதா பாருங்க. வேகம் வேகமா அந்த கால். அப்ப நம்ம கல் வாய் நம்முடைய ஸ்டெப் வைக்க ஒவ்வொரு ஸ்டெப் எப்படி இருக்கணும்? சரியா வைக்கணும், சரியான இடத்துல வைக்கணும். வைக்கக்கூடாத இடத்துல வச்சிடக்கூடாது. நம்ம அசுத்தப்படுத்துகிற, தீட்டுப்படுத்துகிற எந்த ஒரு இடத்துல நம்ம கால் என்ன செஞ்சிடக்கூடாது? வைக்கப்பட்டு விடவே கூடாது. அல்லேலூயா. அப்போதான் நம்ம கால் எப்படி இருக்கும்? என் நேசர் வந்து கதவை தட்டுகிறார். என் நேசர் கதவை என்ன பண்றாரு? என் பிரியமே, என் ரூபவதி, என் சகோதரியே, என் மணவாளியே, நான் வெளியே நின்று கதவை தட்டுறேன், நீ கொஞ்சம் கதவை திறயேன். உள்ள இருக்கிறவ சொல்றா, நான் இப்போ தான் என் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன், என் காலுக்கு அப்படியே பாதத்தை கழுவி சுத்தமிட்டு சுத்திகரித்து என் காலில் அப்படியே நான் அப்படியே நெய் என்ன அதுக்கு செண்டெல்லாம் பூசியிருக்கேன், தைலத்தை பூசியிருக்கிறேன். என் காலை நான் அப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறேன், என் காலை நான் பராமரிக்கிறேன். அதனால் என்ன பண்ண முடியாது, நான் திருப்பி அழுக்காக்க நான் விரும்பலை, ஆனால் கீழே இறங்கி வர மாட்டேன்.
திரும்பவும் அழுக்காக்கவர்.
யார் வந்து கூப்பிட்டா என்ன?
நேசர் கூப்பிடுறார்.
யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு நிறைய நேரத்தில் ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடும் பொழுது நம்ம முடியாதுன்னு சொல்லிடுறோம். இயேசு அழைப்பு விடும்போது என்ன பண்ணிடணும்? யாரெல்லாம் வருகிறார்களோ அவனுக்கு கால் தான் அழகானது. ஓ, நான் என் காலை அப்படியெல்லாம் பராமரிக்கிறேன், இப்படியெல்லாம் பராமரிக்கிறேன்.
மணவாளன் கூப்பிடுறாரு.
பாருங்க, யோசிச்சு பாருங்களேன். கேட்டா என்ன சொல்றா?
காலு இப்பதான்
என் காலை இப்போ தான் நான் சுத்திகரித்து வச்சிருக்கேன், என் காலுக்கு அப்படிலாம் பதப்படுத்தி வச்சிருக்கிறேன், என் காலை இதமாக்கி வச்சிருக்கிறேன், என் காலில் அதெல்லாம் தடவி வச்சிருக்கிறேன், அதெல்லாம் என் காலை. யோசிச்சு பாருங்களேன். என் காலை நான் அழுக்கா விரும்ப விரும்பல. இதே யோசிச்சு பாருங்களேன். சத்துரு வந்து நம்ம நயம் காட்டுகிறான். பிசாசு என்ன பண்றான்? நயம் காட்டுகிறான். வா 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 வா, நமக்கு பிரியமானதை காண்பித்து என்ன பண்றான்? நயம் காட்டுறான். நீ வா வா வான்ட்டு. நம்மள என்ன பண்றோம்? வேகமாக கிளம்பி ஓடுறோம். அப்போ காலை குறித்து நம்ம பார்க்குறோமா? இல்லையே. என் கால் எங்கே வேணா போகும். அந்த கால் அங்கேயும் போவோம், இங்கேயும் போவோம், அங்கேயும் போவோம், அங்கேயும் தாவும், இங்கேயும் தாவும். யோசிச்சு பாருங்களேன். அது சாத்தாண்டு. ஆனால் இயேசு கூப்பிடும்போது என்ன பண்றோம்? மணவாளன் வந்து கூப்பிடுறாரு, இயேசு கூப்பிடுறார் மணவாட்டிய வா அப்படி. இல்லை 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 இல்லை, இப்போ நேரம் இல்லைங்க, நான் விடிஞ்சா பார்க்குறேங்க, விடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்குறோம். உன் வாழ்க்கை விடியாமலே போயிட்டா என்ன பண்ணுவ? யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில் ஒரு விடியல் உண்டாக வேண்டும். வாழ்க்கையில் என்ன உண்டாகணும்? விடியல் உண்டாக வேண்டும். ஆனால் சில பேருக்கு வாழ்க்கை விடியாமலே போயிருது. அதான் சொல்றாரு, காலம் சமீபமாக இருக்கு, காலம் சமீபமாக இருக்கு. ஆமா, காலத்தை நீ வீணாக்கிறாத. தாவீது பக்தன் சொல்கிறார், நான் என்னுடைய கால்களை நான் ஆலயத்தில் தான் வச்சிருப்பேன்.
கால்கள் ஆலயத்தில்
என் கால் எப்பொழுதும் ஆண்டவருடைய ஆலயத்தில் தான் காணப்படணும், தேவ சமூகத்திலே காணப்பட வேண்டும், அவருடைய வாசப்படியிலே நான் படுத்து கிடக்க வேண்டும் விரும்புகிறார்.
ஆமென்.
பேசி பாருங்க, தேவ சமூகத்தில்
வாசலிலே கால்கள் வைப்பாய்.
அவர் நம்முடைய கால்கள் தேவ சமூகத்தில் கர்த்தருடைய ஆலயத்தில் ஊன்றப்பட்டிருக்க வேண்டும். பச்சையான ஒளிவ மர கன்றாக நம்ம அங்கு சிரமாய் தங்கி இருக்க வேண்டும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.